பிரதமர் மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தாம்பரத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மகாயுத்தம் மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இலங்கையை சார்ந்த மீனவர்கள்லாம் நம்முடைய எல்லையில வந்து மிகப்பெரிய மிரட்டல் விடப்பட்டிருக்கிறது. தொலைக்காட்சியில படங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. ஆக இந்த கையாலாகாத மோடி அரசை எதிர்த்து எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்த பாஜக அரசை கண்டித்து கருப்பு கொடியை காட்ட இருக்கிறார்கள். இப்பொழுது காங்கிரஸ் தோழர்கள் தொண்டர்கள் எல்லாம் என்ன விரும்புகிறார்கள் என்றால், அவருடைய தந்தையுடைய ஆன்மா இருக்கின்ற இடம், தலைவர் ராஜீவ்காந்தி உறங்கிக் கொண்டிருக்கின்ற இடம், அவர் இறந்தாலும் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அந்த தொகுதியில் இருக்க வேண்டும் என்று இன்று காஞ்சிபுரம் மாவட்டமும் செங்கல்பட்டு மாவட்டம் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை அவருடைய தலைவர் ராகுல் காந்தி பரிசீலிப்பார். அது எத்தனை தொகுதி எத்தனை எண் என்பது முக்கியமில்லை. இந்த இந்தியா வெற்றி பெற வேண்டும், இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும், அதுதான். அதை எங்களுடைய அகில இந்திய தலைவர்கள் முடிவு செய்வார்கள்.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு அதிகமா போயிட்டு.
ஒரு இழுபறியும் இல்லையே. நாங்க என்ன ஏதாவது பத்திரிகையில இழுபறியா இருக்குன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கோமா? ஒரு இடத்துலயும் சொல்லல. நல்லா சுமூகமா போயிட்டு இருக்கு. எங்கள் உறவு இனிப்பான உறவா இருக்கு, கசப்பான உணர்வா இல்லை.